அவன் பயப்பட மாட்டான், அவன் கில்லிடா.
ஃபாரினரா?
செத்தான்டா.
சுத்தம். பைத்தியக்காரன்.
அதான் செத்துட்டாடா. ஐயோ.
ஐயோ.
அவன் எந்திரிக்கிறான். பக்கம் போடா, பக்கம் போடா, வேகம் போ. பக்கம் போ, பக்கம் போ. போ, போ, போ. இல்லடா, மாதாடா, அந்த பைத்தியம். நீ போடா, இன்னும் போடா.
மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது வால்பாறை. இங்கு யானை, சிறுத்தை, புலி, சிங்கவால் குரங்கு, இருவாட்சி பறவை அதிகமாக வாழ்ந்து வருகிறது. தற்பொழுது கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வனவிலங்குகள் நீர்நிலையை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது. இதனால் ஆழியாறு சோதனை சாவடிகளில் வனவிலங்குகள் நடமாட்டம் இருப்பதால் இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் மிக கவனத்தில் செல்ல வேண்டும். வனவிலங்குகளை கண்டால் அவைகளை துன்புறுத்தக்கூடாது. யானைகள் சாலையை கடந்தால் 150 மீட்டர் இடைவெளியில் நின்று யானை சாலையை கடக்க பின்னே செல்ல வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர் ஆங்கிலேய இந்தியர் மைக்கேல், வயது 77. இவர் சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டு கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியிலிருந்து வால்பாறை பகுதிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அட்டகட்டி அருகே உள்ள டைகர் பள்ளத்தாக்கு காட்சிமுனை பகுதியில் சாலையில் நின்றிருந்த காட்டு யானையை சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் பார்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது வெளிநாட்டு சுற்றுலா பயணி கடக்க முற்படும் பொழுது அங்கு செல்ல வேண்டாம், யானை நிற்கிறது என்று கூறியும் அதனை பொருட்படுத்தாமல் சென்றுள்ளார். அப்போது சாலையில் நின்றிருந்த யானை இருசக்கர வாகனத்தை பார்த்தவுடன் திடீரென முட்டித் தள்ளியது. இதனால் ஆங்கிலேய இந்தியர் மைக்கேல் படுகாயமடைந்துள்ளார். பின்பு அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த வனத்துறையினர் யானையை வனப்பகுதிக்குள் விரட்டியதோடு மயக்க நிலையில் இருந்த நபரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் யானை பலமாக தாக்கியதில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். மேலும் காட்டு யானையை 24 மணி நேரமும் வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். மாலை நேரம் மற்றும் இரவு நேரங்களில் இருசக்கர வாகனங்கள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று பொதுமக்களிடையே பேசப்பட்டு வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் சக்திவேல்.
இல்லை, இறங்கிச்சுன்னா போயிடும்.